ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு போக்குவரத்து விதிகள் குறித்தும் உயிர் பாதுகாப்பு குறித்தும் விழிப்புணர்வு. தாம்பரம் காவல் ஆணையரகத்திற்கு உட்பட்ட சென்னை பள்ளிக்கரணையில் தாம்பரம் காவல் ஆணையர் உத்தரவின் பேரில் துணை ஆணையர் குமார் மற்றும் உதவி ஆணையர் ஸ்ரீதர் ஆகியோர் அறிவுறுத்தலின் பேரில் பள்ளிக்கரணை போக்குவரத்து ஆய்வாளர் ஜெயவேலு தலைமையில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு போக்குவரத்து விதிகள் குறித்தும் உயிர் பாதுகாப்பு குறித்தும் விழிப்புணர்வு கூட்டம் PR மகாலில் நடைபெற்றது. சென்னை பள்ளிக்கரணை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் மற்றும் விதிகள் குறித்த விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆட்டோ ஓட்டுநர்கள் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் குறித்தும் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்தும் ஓட்டுநர்களின் உயிர் பாதுகாப்பு குறித்தும் அறிவுரைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மேடவாக்கம், பள்ளிக்கரணை, ஈச்சங்காடு, காமாட்சி மருத்துவமனை, சித்தலப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 100க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் சங்க தலைவர்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களையும் தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளிக்கரணை போக்குவரத்து உதவி ஆய்வாளர் சத்திய நாராயணன் மற்றும் போக்குவரத்து காவலர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.